Jism உடம்பை பத்தி நம்ம போறோம். ஆறாவது உடம்பு வந்து பிசிக்கல் ஒரு பாத்திரம் தாங்க, ஒரு பிசிக்கல் பாடிஸ். ஒரு கம்ப்யூட்டருக்கு சாஃப்ட்வேர் தான் மையமா இருக்கும். அதுல போடப்பட்ட அல்கோரிதம், அதுல போடப்பட்ட லாஜிக்ஸ் அதுதான் மையமா இருக்கும். ஆனா அதுல எப்படி அதுல உள்ள ஹார்ட்வேர் ஒரு ஹோல்டிங் சப்ஸ்டன்ஸ் மாதிரி தான் நம்ம உடம்பு ஹோல்டிங் சப்ஸ்டன்ஸா இருக்கும். Act according to what Nafs. Nafs என்ன சொல்லுது, கல்வி என்ன சொல்லுது, அக்கல் என்ன சொல்லுது, அது ரூஹுடைய வடிவத்துல அது செய்யும். சோ எக்ஸிக்யூட் ஆக்ஷன், ஒரு செயலை செய்யும். பாருங்க, இப்ப கண்ணு இல்லைன்னா, கண்ணு என்பது ஒரு Jism, கை என்பது Jism. எவ்வளவுதான் அந்த நமக்கு நப்சு இருந்தாலும், கல்வி இருந்தாலும், அக்கல் இருந்தாலும், அல் கைப் இருந்தாலும் அவராக ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இந்த ஜிசம் என்ற ஒரு பொருள் மனிதனுக்கு விசேஷமாக கொடுக்கப்பட்டதால தான் ஜின் நம்ம மனிதன் மேல பொறாமப்பட காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுக்கு அதனா இல்லை, அவங்களுக்கு அது எல்லாம் இல்லை. ஆனா அவங்களுக்கு நப்சு இருக்கு, கல்வி இருக்கு, அக்கல் இருக்கு, கைப் இருக்கு, ரூஹ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப எனக்கு கேட்டா இந்த சைக்காலஜி ஆஃப் ஹியூமன் எனக்கு தெரியும், அதே சமயத்துல எனக்கு சைக்காலஜி ஆஃப் ஜின், ஜின்னுடைய சைக்காலஜி எனக்கு தெரியும். அப்ப ஜின்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்ப நப்சு என்பது நம்மளுடைய, அதாவது கல்வி என்பது ஒரு எமோஷனல் பார்ட், நப்சு என்பது ஒரு பிஹேவியரல் பார்ட், அவ்வளவுதான். உணரக்கூடிய விஷயம் கல்வு, செயல்படக்கூடிய விஷயம் நப்சு, அவ்வளவுதாங்க. எக்ஸிக்யூட் பார்ட் தான் நப்சு, உணருது அது கல்வு. இப்போ ஆசைப்படுது என்பது எக்ஸிகியூஷன். ஆசைக்கு காரணமான ஒரு உணர்ச்சி அந்த ஆசையுடைய கல்வு. புரிஞ்சா உங்களுக்கு? இதுதான் கல்புக்கும் நப்சுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம சொல்லுவோம். நீங்க லைவ் ஃபுல் ப்ரோக்ராம் படிக்கும் பொழுது உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்லணும். சோ இந்த இடத்துல நப்சுல் அம்மாரால Jism இன்டெலிஜென்ஸ், அதாவது அது எந்த ரூ எதுல இருக்கோ அதை அடையிறது ஆகும். குளூட்டன்சி சாப்பிடணும்னா நிறைய சாப்பிடும், காம ஆசை வேணும்னா காம ஆசை நிறைய வேணும், சோம்பேறினா நிறைய சோம்பேறி, கோபம்னா நிறைய கோபம். அப்ப நம்ம ரூ எதுல இருக்கும், அதாவது எனர்ஜி எதுல இருக்கும், ஸ்கில் எதுல இருக்கோ அதுல அந்த Jism அம்மாரா நிலையில இருந்துச்சுன்னா ஈடுபடும். அதே லவ்வாமா நிலையில இருந்துச்சுன்னா கொஞ்சம் தயங்கும். அது என்ன செய்யும், நப்சு Jism கொஞ்சம் தயங்கும். சம்டைம் அதாவது சில சமயத்துல ஈடுபடும், சில சமயத்துல ஈடுபடாது. சோ அந்த ஜிசத்தை யாரு கண்ட்ரோல் பண்றதுன்னா அந்த நப்சுடைய மனசாட்சி, லவ்வாமான மனசாட்சி, அந்த லவ்வாமா அதை கட்டுப்படுத்துது. எப்படி கட்டுப்படுத்துது? செய்ய சொல்லுது, செய்ய சொல்லல. அது எந்த ரூபத்துல? அறிவுடைய ரூபத்துல இருக்கும், அக்களுடைய ரூபத்துல இருக்கும், இல்லைன்னா கல்புடைய ரூபத்துல இருக்கும், இல்ல கைபுடைய ரூபத்துல இருக்கும். எப்படி வேணா இருக்கலாம். அதை நுணுக்கமா கண்டுபிடிக்கிறது தான் இல்முன் நப்சல் இஸ்லாமியா படிச்சவங்களுக்கு, இஸ்லாமிக் சைக்காலஜி படிச்சவங்க கரெக்டா அதை கண்டுபிடிப்பாங்க. அதை பத்தி விலாவரியா ஃபுல்லா நீங்க படிச்சாங்கன்னா அந்த விஷயத்தை நுணுக்கமா உங்களால கண்டுபிடிக்க முடியும். அது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் இல்லை, பார்த்தாலே தெரியும். இதுதான் மறைவான அறிவு, ஞானம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கு, இதுதான் அறிவு ரீதியா நம்ம பார்க்கும் பொழுது இது ஒரு கலை, இது ஒரு கலை. இந்த கலை எப்படி பயன்படுத்திக்கணும், இது எப்படி கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நீங்க நிறைய பேர் உங்களால பல லாபங்கள் இருக்கும், உங்க குடும்பத்துக்கு லாபம் இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு லாபம் இருக்கும். கதர் என்பது வேறு, அதை மாற்ற முடியாது. இருந்தாலும் நம்மளுடைய விதி என்பது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை செம்மையாக செழிப்பா வைக்கிறதுக்கு இந்த விஷயம் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அது முத்மைன்னா அந்த ரூஹு எதுல இருக்கோ அதுல முத்மைன்னா இருக்கும். சோ அது அல்லாவின் பக்கம் இருந்துச்சுன்னா அல்லாவின் பக்கம் இருக்கும், அது பொருளுடைய பக்கத்துல இருந்துச்சுன்னா பொருளுடைய பக்கத்துல அது இருக்கும். இப்ப செலவுங்க, இப்ப நம்ம எல்லாம் ஃபாரின்ல ஒர்க் பண்ணோம், வெளியிலன்னா போறக்கூடிய சான்சஸ் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து ஊர்ல வந்து உட்காந்து கிடக்குறோம், பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப மெட்டீரியலிஸ்டிக் மேல, பொருள் மேல ஒரு முத்மைன், ஒரு மன நிறைவு இருக்கிறதால பெருசு ஆசைப்படலை. இதே பொருள் மேல பண ஆசை இருந்தாலோ, பணத்தை சேமிக்கணும் ஒரு எண்ணம், எனர்ஜி மனசுக்குள்ள இருந்தாலோ நம்ம என்ன செய்வோம்? அதை நோக்கி தான் மனசு பயணமாகும். அது அப்ப முத்மைன்னா இல்லைன்னு அர்த்தம். சோ அந்த முத்மைன்னா சில சமயத்துல கம்ஃபோர்ட் ஜோனே வந்து முத்மைன்னான்னு கூட சொல்லுவோம் நம்ம மெட்டீரியலிஸ்டிக் ஆஸ்பெக்டா. நீங்க ஜெயிக்கணும்னா, if you want to be a growth mind set வேணும்னா முத்மைனா ஆகக்கூடாது, கம்ஃபோர்ட் ஜோன்ல வரக்கூடாது. எப்போ முத்மைன்னா நிலையில ஆகணும்னா, ஈவன் அல்லாவுடைய பக்கம் முத்மை விஷயத்துல கூட முத்மைன் ஆகக்கூடாது, மார்க்க ரீதியாக கூட முத்மைன் ஆகக்கூடாது. எப்ப முத்மைன் ஆகணும்னா மரண தருவாயில. அதுக்காகத்தான் நாளைக்கு கியாமத்து நாள்ல அந்த மரணத்தை சுபிச்ச அந்த நப்ச பார்த்து யா இவன் நப்ஸ், அதாவது அந்த நப்ஸ் முத்மைன்ன அப்படின்னு சொல்றால, அந்த நிலை தான் உண்மையான முத்மைன்ன. அதுக்கு முன்னால முத்மைன்ன எதுக்கு வேணும்னா, எந்த விஷயம் வேணுமோ அதுல எந்த விஷயம் நமக்கு தேவையில்லையோ அந்த விஷயத்த முத்மைன்னா இருக்கணும். எந்த விஷயம் நமக்கு தேவைப்படுதோ அந்த எண்ணத்தை முத்மைன்னாவா காட்டக்கூடாது. இந்த விஷயத்த ஒரு நுணுக்கமாக ஃபைன் டியூனிங்ல நம்ம அந்த இடத்துல நம்ம சொல்லிக் கொடுப்போம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சு எஸ் I டைப் பண்ணுங்க பாப்போம். சோ இந்த 6 விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். புரிஞ்சிச்சுன்னா எஸ் I God type பண்ணுங்க.